ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜாக்கெட்டில் முன்பக்க கப் ஷேப் பிடிப்போம் இல்லையா, அதை எப்படி நம்ம அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அளவுக்கு நம்ம மார்க் பண்ணுறது, அளவெடுத்து மார்க் பண்ணுறது அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம எவ்வளோ நாளும் ப்ளவுஸ் தச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒரு சில கஸ்டமருக்கு நம்ம அந்த கப் ஷேப் டாட் பிடிக்கிறதுங்கிறது வந்து ஒரு சவாலாகவே இருக்கும். ஏன்னா சிலருக்கு வந்து அது பர்ஃபெக்டாக வந்து வராது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன எப்படி கரெக்டாக நம்ம அவங்க ப்ளவுஸை சரியாக இருக்கிற ப்ளவுஸை அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம எப்படி அளவெடுத்து நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த அளவு ப்ளவுஸ் வந்து நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸில் நம்ம முன்பக்கம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இதே அளவில். அதில் எப்படி நம்ம முன்பக்கத்தில் கப் ஷேப்பை அந்த அளவு ப்ளவுஸில் அளந்து அந்த முன்பக்க கிராஸ் கட்டிங்கில் நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸில் கப் ஷேப் ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதே அளவுக்கு நம்ம எப்படி நம்ம வெட்டி வச்ச முன்பக்கத்தில் கப் ஷேப்பு மார்க் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு முன்பக்கம் கிராஸ் கட்டிங் போட்டிருக்கோம், கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம மெயின் டாட்டை முத மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வரும் இல்லையா, வலது பக்கம் இடது பக்கம், இதை திருப்பிக்கோங்க. கழுத்து பகுதி கழுத்து பகுதி ஒன்றா இருக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இது உள் பக்கம் அப்படின்றதுக்காக இதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு தைக்கையில வலது பக்கம் இடது பக்கம் மாறாமல் தைக்க முடியும். இப்போ ஏதாவது ஒன்றை நம்ம மார்க் பண்ணிக்கலாம், அடுத்ததில் அதுக்கப்புறமா நம்ம மார்க் பண்ணிக்கலாம் இதே அளவை போட்டு. இப்போ பாருங்க, இப்போ ஒன்றை மட்டும் எடுத்துடலாம். இப்போ நம்ம மார்க்கிங் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு தான் பண்ண போகிறோம். இது இந்த இடத்துல மெயின் டாட் பிடிப்போம். மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே முக்கியமானது அந்த இந்த இடத்துல இருந்து மெயின் டாட்டுக்கான இடைவெளி விடுவோம். அந்த அளவு ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அது சரியா இருந்தால் தான் உங்களுக்கு அந்த கப் ஷேப் வந்து சரியா வரும். அதை கொஞ்சம் கூடுதலாவோ இல்லை குறைச்சோ வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் சரியா வராது. அதனால மெயின் அந்த இடைவெளியை சரியா அளக்கணும். இப்போ அளவு ப்ளவுஸில் எப்படி அளக்குறதுன்னு நான் காமிக்கிறேன். இது இப்படியே இருக்கட்டும், இது மேலேயே போட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்க, இப்போ இந்த வளைய பகுதி இருக்கு பாருங்க, அந்த பக்கம் எடுத்துக்கோங்க, உள் பக்கமாக திருப்பிக்கோங்க.
பாருங்க, இப்போ இந்த மெயின் டாட்டை எங்கே பிடிச்சிருக்கோன்னு பாருங்க. இங்கே வச்சுக்கோங்க டேப்பை. உள்பக்கமாக நம்ம அளவெடுக்கிறோம். இப்படி எடுத்து இந்த இடம் இங்கே பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தோம்னா நமக்கு இந்த பீஸ் தனியாக தெரியும். இந்த முன் கிராஸ் பகுதி, இந்த முன் பக்கம் உள்ள தச்சிருக்க பகுதி நமக்கு தனியாக தெரியும். தொட்டு பார்க்கையிலேயே தெரிஞ்சிடும். இங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இது ஃபுல்லு வந்து நம்ம வளைய போய் வளைய பீஸ் பகுதி. இப்போ இது வரைக்கும் நம்ம அளக்க போகிறோம். தையலுக்கெல்லாம் தனியாக நீங்கள் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம Nivi Tailor blouse method வந்து ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் ஆசை மட்டும் இருந்தால் போதும், தைக்கணும்னு ஆசை இருந்தால் போதும், நீங்கள் அழகாக அளவெடுத்து தைச்சிடலாம். சொல்கிறத மட்டும் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணி நீங்கள் தைச்சாலே உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ பாருங்க, தொட்டு பார்க்குறோம். இந்த இடத்துல இந்த பீஸ் துணி வந்து இங்கே இருக்குது, அதை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதுல இருந்து இது வச்சுக்கோங்க, ரெண்டரை வருது பாருங்க. மார்க் பண்ண இடத்துல ரெண்டரை வருது. அப்போ மெயின் டாட்டோட அகலம் எவ்வளவு? நமக்கு மெயின் டாட்டுக்கு இடைவெளி விடுவோம் இல்லையா, அந்த இடைவெளி ரெண்டரை. இதே அளவு அப்படியே வச்சுக்கோங்க. பாருங்க, கழுத்து பகுதி கீழ்ப்பகுதியில் வந்துடுறோம். ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் நம்ம மெயின் டாட்டோட அகலத்தை பார்க்க போறோம். இதுதான் வந்து மெயின் டாட். இதுதான் வந்து இதை சரியா பிடிச்சா தான் நமக்கு இந்த ரெண்டு டாட்டும் சரியா வரும். இது சரியா இருந்தா தான் வந்து உங்களுக்கு பிளவுஸே ஃபிட்டிங் சரியா வரும். அப்படிங்கிறப்ப இந்த டாட் இங்கே பாருங்க, தையல் தெரியுதா? இந்த இடத்துல இருந்து இந்த தையல் வரைக்கும் டேப்பை வச்சு பாருங்க. தையல் வரைக்கும் ஒன்றரை வருது. ஒன்றரை நில நம்ம ரெண்டா மடிச்சிருப்போம் இல்லையா, அப்ப அதை டபுள் ஆக்கிறோம். ஒன்றையும் ஒன்றையும் மூணு, இந்த பக்கம் ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றரை. அப்ப நம்ம மெயின் டாட்டோட அகலம் மூணு இன்ச்சு வைக்கிறோம். இந்த இந்த இடத்துல இருந்து மூணு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுவோம். முத மூணு இன்ச்சு வச்சோம். இப்போ மெயின் டாட்டோட உயரம் பார்க்கணும். இது அகலம், இது ரெண்டையும் மடிச்சு நம்ம உயரம் தைக்கணும் இல்லையா, அதுக்கு வந்து இதுதான் உயரம். இந்த அளவு பிளவுஸ்ல எப்படி நம்ம அளந்து அதே அளவுக்கு வைக்கிறது அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால அதே அளவுக்கு அப்படியே வச்சிடலாம். பாருங்க, ரெண்டரை இன்ச்சு வருது. தையல் இங்கே வருது, ரெண்டரை இன்ச்சு வருது. மெயின் டாட்டோட உயரம் ரெண்டரை. இப்போ என்ன பண்றோம்னா, இந்த முத அகலத்தை ஒன்று மேலே ஒன்று சரியாக வச்சு இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு ரொம்பவே எளிமையாக இது தைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு இப்போ இந்த உயரம் ரெண்டரை வைங்க, அவ்வளோதான். இதே போல் இந்த பக்கம் அவ்வளோதான். இப்போ இப்போ நம்ம மெயின் டாட்டு வரைஞ்சாச்சு. அடுத்ததாக நம்ம கழுத்து பகுதியில் இருக்கிற இந்த கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைப்போம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு டாட் பிடிக்கணும். அது எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பயுமே இந்த பகுதியில் மேக்சிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெட்டையாக மடிச்சிருங்க. எந்த ஒரு அளவு ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் ரெட்டையாக அந்த மாதிரி மடிச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல தான் இந்த டாட் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அழகாக வரும். அதனால இந்த இடத்த இப்படி மடிச்சிருங்க. இப்போ இந்த பகுதியில் சென்டர் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு அளவு ப்ளவுஸில் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி சென்டர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த டாட் உயரம் அகலத்தை மட்டும் நம்ம இந்த டாட்டோட உயரம் அகலத்தை மட்டும் நம்ம அளந்து ப்ளவுஸில் உள்ள அளவில் அளந்து வச்சிடலாம். இப்போ பாருங்க, அதே போல் தான் இங்கே இங்கே வரைக்கும் நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து பட்டன் பீஸு, இங்கே வரைக்கும் இந்த துணி இருக்கும் அந்த அளவு. இப்போ இது வந்து டாட்டோட அகலம், இது வந்து கால் இன்ச்சு இருக்குது பாருங்க. மேக்சிமம் இது கால் இன்ச்சு இல்லை அரை இன்ச்சுக்கு கம்மியாக, கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம், அரை இன்ச்சு கூட வச்சுக்கலாம். அதுக்கு மேலே இந்த டாட்டோட அகலத்தை கூட்டாதீங்க. இது உயரம், உயரம் வந்து ரெண்டே முக்கால் இருக்கு பாருங்க, ரெண்டே முக்கால் இருக்கு. இதுவும் வந்து ரெண்டரை ரெண்டே முக்கால் சின்ன சைஸாக இருந்தால் அளவுகள் மாறுபடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகாது, மூணுக்கு மேலே போகாது. இப்போ ரெண்டே முக்கால் இருக்கு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இங்கே ஒரு கால் இன்ச்சு, இங்கே ஒரு கால் இன்ச்சு எடுத்துக்கிறோம், இங்கே ரெண்டே முக்கால். இந்த மாதிரி மடித்து கூட நீங்கள் வச்சுக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோல்டிங் தெரியும், ஈஸியாக நீங்கள் மார்க் பண்ணிடலாம்.
இப்போ இந்த மாதிரி கிராஸாக கொண்டு வந்துடலாம். இந்த இடத்துல என்ன அளவு பிடிச்சோமோ அதே அளவுக்கு கொண்டு வந்துடலாம். இப்போ இது வந்து கழுத்து பகுதியில் கொக்கி பீஸில் பிடிக்கிற அடுத்த டாட். இந்த ரெண்டு டாட்டு பிடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மூணாவது டாட்டை ஆம்கோல் பக்கம் பிடிக்கிறோம் இல்லையா, அது வரணும். அது எப்படி அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இது ரெண்டை நம்ம இப்படி பிடிச்சா தைச்சதுக்கப்புறம் பிடிச்சோம்னா இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக வரும். இந்த பாயிண்ட்டு இந்த மாதிரி வரும். இந்த பாயிண்ட்டு தச்சு ரெண்டையும் தைச்சதுக்கப்புறம் பிடிக்கல இந்த மாதிரி வரும். தைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பிடிச்சி பார்த்துக்கோங்க. மார்க் பண்ணையில் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிக்கையில் இந்த பாயிண்ட் இந்த அது ஏற்றி இறக்கி ஆம்கோல் இருக்கக்கூடாது, இதை சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சரி பண்ணிக்கிட்டு இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே தான் எப்பயுமே நம்ம டாட் பிடிக்கணும். அது ப்ளவுஸில் எவ்வளோ உயரம் இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி ஆம்கோலை மடிச்சே வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆம்கோல் பக்கம் உள்ள டாட், டாட்டோட அகலம் வந்து அரை இன்ச்சு இருக்குது, அரை இன்ச்சு இருக்குது. உயரம் வந்து மூன்றரை இருக்குது. இப்போ அகலம் அரை இன்ச்சு, அகலம் அரை, டாட்டோட உயரம் ஆம்கோல் பக்கம் வைக்கிற டாட் மூன்றரை. இது வந்து அவங்கவுங்க ப்ளவுஸை பொறுத்து இந்த அகலம்லாம் கொஞ்சம் மாறும். ஒரு சிலருக்கு மெல்லிசாக பிடிக்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது மூணாவது டாட். நமக்கு இங்கே மார்க் பண்ணது அப்படியே இங்கே தெரியுது, அது மேலேயே நம்ம மார்க் பண்ணி நம்ம ஒரு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை எப்படி நம்ம மெயின் டாட்டு சைட் டாட்லாம் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது அப்படின்றத பார்த்துருக்கோம். ஒரு பக்கத்துக்கு மார்க் பண்ணிட்டோம்னா அதே மாதிரி தான் அடுத்த பக்கத்துக்கும் நம்ம மார்க் பண்ண போகிறோம்.
இந்த பக்கமும் அளக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பக்கம் நீங்கள் இந்த உள் பக்கமாக இந்த வளைய பக்கம் அளந்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே எளிமையாக இருக்கும். இந்த வளைய பக்கம்ன்றப்ப உங்களுக்கு இந்த வளையத்துக்கு பீஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வெளியில் விடுற மாதிரி தப்போம் இல்லையா, அதனால நம்ம இதை கணக்கு பண்ணி நம்ம அளவெடுக்க முடியும். இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே நம்ம உள்ளே திருப்புறப்ப அளவு வந்து கொஞ்சம் உள்ளே போயிடும் ப்ளவுஸோட அளவு. அப்படிங்கிறப்ப நீங்கள் அளவு எடுக்கையில் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால இந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணி எடுக்கையில் தையலுக்குன்னு தனியாக எதுவுமே விட தேவையில்லை. நம்ம மெத்தட் படி டாட்டுக்கோ இல்லைன்னா தைக்கிறதுக்கோ எதுக்குமே நம்ம கொஞ்சம் மொத்தமாக வந்து பாடி அகலத்தில் தையலுக்கு விடுவோம். அந்த அளவு மட்டும் போதுமானது. இந்த மெத்தட் படி நீங்கள் தச்சு போட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் குறிச்ச மாதிரியே இந்த பீஸை போட்டே நம்ம அடுத்த பக்கத்துலையும் நம்ம மார்க் பண்ணிடலாம். பாருங்க, இது உள்பகுதி நம்ம குறிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, அந்த உள்பகுதியை எடுத்துக்கோங்க. இந்த பீஸை சரியாக போட்டுக்கோங்க. எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி இப்படி வச்சுட்டு இப்போ எடுத்தோன்னா அடுத்த பீஸ்லையும் நமக்கு இந்த மார்க்கிங் விழுந்திருக்கும். இதை பாருங்க. இப்போ நம்ம ஒரு அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை வச்சு நம்ம எப்படி கப் ஷேப் டாட் வந்து மார்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம். இதே போல் நீங்களும் மார்க் பண்ணி பாருங்க. மார்க் பண்ணிட்டு இதே அளவுல தச்சு போட்டு பார்க்கல ரொம்பவே சூப்பராக வரும். இது ரொம்பவே உங்களுக்கு அளவு ப்ளவுஸை வச்சு சரியான முறையில் அளக்கிற மெத்தடு. இதே போல் அளந்து நீங்களும் வெட்டி தச்சு போட்டு பாருங்க. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.